சக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா என் சிவனை போற்றி என் நாட்டவர்க்கம் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம்பதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு தொகுப்பு வரிசையில் நம்ம பேச போகிறது சிம்ம ராசி வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்குது ஒன்று சனிப்பயிற்சி இன்னொன்னு குரு பயிற்சி சனிப்பயிற்சியானது வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சரியாக மார்ச் ஆறாம் தேதி நடக்கவிருக்கிறது திருநள்ளாறுல அன்னைக்கு தான் சனிப்பயிற்சி அதே மாதிரி ஜூன் ரெண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் பர்மனெண்டாக கடகராசிக்கு பெயர்ந்தெடுப்பார் இதுதான் இந்த ரெண்டு விஷயங்களும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அந்த வரிசையில் இன்னைக்கு சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் வீடு சிம்மராசி சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட இந்த வீடு சிறப்பான ஒரு வீடு சிம்ம பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சோதனையும் வேதனையும் அப்படிங்கிறது புதுசு இல்லை பிறக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் முண்டி அடிச்சுட்டு ஜெயிக்கிற ஒரு ராசி என்ன வன நீ அட்டி எவ்வளோ வேணால் கஷ்டப்படுத்து மறுபடியும் ஜெயிச்சு காமிப்பேன் அப்படின்னு சொன்னால் அவர் சிம்மந்தான் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கர்ஜிக்கக்கூடிய ராசி பல தோல்விகளையும் பல அவமானங்களையும் சந்தித்து அதுக்கு மேலே வெற்றி போட்டு சிம்மாசனத்தில் அமரக்கூடியது சிம்மம் மட்டும்தான் அந்த வகையில் சிம்மராசிக்கு இந்த ஆண்டு சாதனைகளும் உண்டு வேதனைகளும் உண்டு ஆக ஒட்டுமொத்தத்தில் சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒரு மிக்சட் ப்ரடிக்ஷன்ஸ் உள்ள ஒரு இயர் தான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சனி பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு போக போகிறார் மார்ச் ஆறாம் தேதி இது அஷ்டமசனி காலகட்டங்கள் நம்ம இந்த பொய்யா மேலே கோட்டிங் சுகர் கோட்டிங் போட்டு அழகழகான வார்த்தைகளை சொல்லி இந்த வீடியோவில் வந்து டிவியில் வந்து சொல்லி இதெல்லாம் நமக்கு வந்து எதிர்பார்ப்பும் இல்லை அது தேவையும் இல்லை நம்ம என்ன சொல்றோம்னா எது உண்மையோ எது உள்ளதோ அந்த உள்ளதை உள்ளபடி பேசுதான் அதனால நமக்கு வர்றது வரட்டும் நமக்கு வந்து வியாபார நோக்கமோ அல்லது வந்து மனிதர்கள்ட்ட வந்து புகழ் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமோ நமக்கு கிடையாது அதனால சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை விட பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அஷ்டம சனி காலகட்டம்ன்றது மிகவும் சவாலான காலகட்டங்கள் தான் நம்ம இதை முதல்ல ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் பாசிட்டிவாக பேசுகிறேன் பாசிட்டிவாக பேசுகிறேன்னு ஒரு நோயாளிகிட்ட வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் தான் இருக்க முடியாது பாசிட்டிவ்ங்கிறது வேறு எந்த இடத்துல எந்த பொருளில் எந்த ஏவலில் பாசிட்டிவாக இருக்கணுமோ அப்படி தான் இருக்க முடியும் எல்லாத்துலேயும் பாசிட்டிவாக நம்ம இருக்க முடியாது ஒரு யதார்த்தத்தை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அதனால் வந்து சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அக்செப்டன்ஸ் இதை தமிழை சொன்னா ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நாம இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அஷ்டம சனி காலகட்டத்தில் மிக கடுமையான போராட்டங்களுக்கு நம்ம உட்பட போகிறோம் அப்படிங்கிறது உண்மைதான் இதுல முக்கியமா என்ன சனீஸ்வரன் அப்படிங்கிறது யாரு நமக்கு புரிஞ்சுக்கணும் சனீஸ்வரன் நமக்கு வீட்டில் அப்பா யாரு இல்லை வீட்லயே ஒரு யாரையா திட்டணும்னு வச்சுங்க சனியினே சனியே உன் வாயில சனி இப்படி தான் பேசுவோம் சனீஸ்வரனுங்கிறது யார் அப்படின்னா எல்லா கெட்ட பேரையும் வாங்கிட்டு நல்லது செய்யறதுதான் சனி ஒரு எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் அப்பா இருப்பாரு எல்லாரையும் திட்டுவார் அடிப்பாரு ஆனா தான் வந்து பிஞ்சு போன செப்பலை போட்டுட்டு அந்த பழைய சட்டையை போட்டு நாற்பது வருஷம் வாங்கி மனுஷன் செத்தே போயிடுது ஆனா போது அவருடைய அருமையோ பெருமையோ யாவனுக்கும் தெரியாது அந்த ஆள் இல்லை அப்படின்னா தான் அவருடைய சட்டை வாசம் அதை பத்தி நினைச்சு அழாத ஒரு மகன்களோ மகள்களோ இருக்கவே முடியாது அப்படி சனீஸ்வரனும் மனிதனை வந்து பக்குவப்படுத்துறதுக்கும் அடுத்த நிலைக்கு வாழ்க்கையில் எடுத்துட்டு போறதுக்கும் சனீஸ்வரன் நிறைய அனுபவங்களை தருகிறார் சில புத்தியற்ற நபர்கள் அதை அடியாகவும் சில புத்தியுள்ள நபர்கள் ஞானம் உள்ளவர்கள் அதை அனுபவமாகவும் பார்க்கிறார்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே தான் நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்துதான் நம்மளுடைய வாழ்க்கை அமையுது அப்படி பட்டத்துல பார்க்கும்போது அஷ்டமசனி காலகட்டங்களை நீங்க வந்து அனுபவமா எடுத்துக்கணும் அடியாக எடுக்கக்கூடாது கிட்டத்தட்ட ஜூன் இரண்டாம் தேதிக்கு முன்று நீங்க வந்து ஏதாவது சேர்த்து வைக்கணும் பொருள் எல்லாம் வச்சுன்னா சேர்த்து வச்சுக்கிறது நல்லது ஜூன் ரெண்டாவதுக்கு பிறகு கொஞ்சம் பணத்துல வந்து கடுபடி ஏற்படும் இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும் இப்போ ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து உச்சம் பெறுவார் இப்போ பதினொன்றுல குரு இருக்கும்போது லாபம்னு சொல்றோம் அஞ்சாம் அதிபதி பன்னெண்டில் மறையிறது அப்படிங்கிறது சில பிரச்சனைகள் தான் இதில் எங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் குழந்தைகளுடைய உடல் நலம் குழந்தைகளுடைய படிப்பு குழந்தைங்க காதல் கீதல் கண்ணா பின்னான்னு மாட்டிக்காமல் இருக்கிறது சரியாக படிக்காமல் இருக்கிறது டைவெர்ட் ஆகிறது மைண்டு போதை பழக்கங்களில் ஈடுபடுறது இது மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ஜாக்கிரதையாக குழந்தைகளை கண்காணிச்சுட்டே இருக்கணும் ஆக பெத்த அப்பா அம்மாவுக்கு என்னென்னா நாம் அனுபவிக்க முடியாததெல்லாம் பசங்க நம்மளோட பசங்க அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுங்கிறதுல தப்பு இல்லை அதுக்காக எங்கே பசங்களை ஒழுங்குபடுத்தணுமோ அந்த இடத்துல ஒழுங்குபடுத்துறதில்லை நீங்கள் தவறாக எண்ணக்கூடாது அதாவது வீட்டில் அடி வாங்காத குழந்தைங்க வெளியில் அடி வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க எந்த பெற்றவர்களும் இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் குழந்தைகளுக்கு பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும் பிரச்சனை என்பது வரும் வர வைக்கணும் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறமையை பசங்களுக்கு கொடுக்கணும் வழி வந்தாத்தான் வேதனை வந்தாத்தான் அதை சாதனையாக மாற்ற முடியும் வேதனையே கொடுக்காம ஒரு வாழ்க்கையை நீங்க இருக்கிற வரைக்கும் கொடுக்கலாம் உங்களுடைய காலத்திற்கு பிறகு அது மிக கொடூரமானதாக குழந்தைகளுக்கு மாறும் அது பெற்றவர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யாத போனது மாதிரி ஆயிடும் ஆக சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி பன்னிரெண்டில் மறைஞ்சு உச்சம் பெறுகிறார் அதனால குழந்தைகள் சமாச்சாரத்தில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம் உண்டு எல்லா பெற்றோர்களுக்கும் உண்டு அதாவது கையில் வந்து பணம் இருக்கும் இந்த குரு பயிற்சி ஜூன் ரெண்டுக்கு பிறகு கையில் பணம் இருக்கும் ஆனால் அந்த பணத்தினால ஏதாவது யூஸ் பண்ண முடியுமா பெனிஃபிட்டாக இருக்க முடியுமா டெட் மணி என்று சொல்வதை போல அந்த பணம் சேமிப்பில் தான் இருக்கணும் தவிர அந்த பணத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் எந்த பணத்தையுமே அதே மாதிரி புதிதாக வரக்கூடிய பொருளான பொருளாதாரமானது அதை சேமிச்சு வைக்கிறதுலையும் கூட சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்னடா சிம்மத்துக்கு எல்லாமே இப்படி இருக்கு அப்படின்னா உள்ளதை உள்ளபடி பேசினா தான் அந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்க முடியும் எல்லாமே நல்லது எல்லாமே நல்லது அப்படி சொல்லிட்டே இருந்தா பிரச்சனை வந்தா அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக கூட இருக்க மாட்டோம் மனநிலைமை கூட அதுக்கு ரெடியா இருக்காது இதுதான் முக்கிய காரணம் அதே சமயத்துல குரு பகவான் சிம்மத்துக்கு அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி அவர் பன்னெண்டுல வருவது என்பது விபரீத ராஜயோகம் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதுல எந்த ப்ராஃபிட் அப்படின்னு ஃபாரின்ல வந்து செட்டில் ஆகக்கூடியது எத்தனை பேர் இன்னைக்கு கோடிக்கணக்கான இந்தியர்கள் இந்த விசா ஆஃபீஸ் வாசல்ல கியூல நிற்கிறோம் நம்ம பாரத பிரதமர் ஒரு விஷயத்த உண்மையா தெளிவா தைரியமா ரொம்ப அசந்து போற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார் இது வரைக்கும் எந்த பிரதமரும் சொல்லாத ஒரு விஷயத்த அமெரிக்கர்களை ஏன் வெளிநாட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய ஆளுமை தன்மை டெவலப்டு கண்ட்ரீஸ் வளர்ந்த நாடுகளில் உள்ள குடிமக்கள் நம்முடைய இந்தியன் எம்பசியில அந்த நாட்டில் கியூல இந்தியாவுக்கு எனக்கு விசா கிடைக்குமா அப்படின்னு நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொன்னார் இந்த எண்ணம் வர்றதுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி ஒரு தலைவரை பெறுவதற்கு நாம் தவம் செய்திருக்க வேண்டும் இந்த எண்ணம் வர்றதுக்கே பெரிய விஷயம் ஏன்னா முதல்ல செய்கிறமும் இல்லையே அடுத்தது நல்லது செய்யணுங்கிற எண்ணம் வரணும் அது அடிப்படையில் இருக்கணும் ஆக நாம வந்து விசா இந்த விசாக்கு எம்பசிக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் ஃபாரின் கண்ட்ரி போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அங்க கல்வி பயிலணும் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பொற்காலமா இந்த எட்டாம் அதிபதி பன்னெண்டுல மறைகிறதுனால நடக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த ஊரே வானாம் இந்த இதுவே வானா நான் வெளியில போய் இங்கேயா குழைச்சிக்கிறேன் அப்படின்னா தாராளமா இப்ப நீங்க முயற்சி பண்ணலாம் ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு முயற்சி பண்ணா ஜெயிக்கும் தவிர இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம் குடும்பம் மற்றும் ஹெல்த் அதாவது ஆரோக்கியம் இதுல எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சுத்து பார்த்தோம்னா அஷ்டம சனி காலகட்டங்கள் ராசியின் எட்டாம் இடத்தில் சனி இருக்கும் ஆரோக்கியத்தில் ஆரோக்கியத்துல அவர் கை வைப்பார் சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய பிரச்சனை என்பது புதிதல்ல நீங்களே தாம்பாளம் வச்சு வா வாவு தான் வியாதிகள் ஏன் அப்படின்னா உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பிட்றதுல அக்கறையே கிடையாது உங்களுக்கு நேரத்துல தூங்கணுங்கிறத பத்தி கவலையே கிடையாது சிம்மம் ரியாக்டிவ் ஆன ஒரு ராசி அதாவது ப்ரோஆக்டிவான ஒரு ராசி அல்ல ஒரு விஷயம் நடந்த பிறகு அதை நான் வந்து சரி பண்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு விஷயம் நடந்துருது ஆரோக்கிய பிரச்சனை வந்தப்பட ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சே நான் ரொம்ப ஃபீல் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறத தவிர்த்து விட்டு இது இந்த மாதிரி சொல்றாரு நல்ல விஷயங்கள் தானே சொல்றாங்க இதை நம்ம கேட்டு பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க வளர்த்துக்கணும் உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம் வருங்காலத்துல இந்த அஷ்டமசனி காலகட்டத்துல தவறான நேரத்துல சாப்பிட்றது தூங்குறத முதல்ல தவிர்க்கணும் இதுக்கு அப்பாற்பட்டு ஏதாவது பிரச்சனை வந்துன்னா உடனடியாக மருத்துவர் அணுகி அந்த பிரச்சனை என்னங்கிறத நம்ம தீவிரமா விசாரிச்சு பார்க்கணும் ஒண்ணுக்கு ரெண்டு டெஸ்ட் ரெண்டு இடத்துல எடுத்து அது ஓகே ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா கம்பேரிசன் பண்ணி பார்த்து வைத்தியம் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி குடும்பம் விஷயத்துல அஷ்டமசனியுடைய காலகட்டங்கள்ல மிகப்பெரிய சிக்கல்கள் எப்படின்னா இந்த அஷ்டமசனி காலகட்டங்கள் தான் மைண்டு தவறான பாதைக்கு போறதுக்கு உந்தக்கூடியதாக அமையும் நல்ல ஒரு பாதையில நம்மளுடைய புத்தி வேலை செஞ்சிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் மைண்ட் வந்து தவறான பாதையில போகுது முயற்சி பண்ணுது எப்படின்னா தவறான முடிவுகளை சிந்திக்கிறது ஒரு எப்பவுமே ஹஸ்பண்ட் அண்ட் சண்டை நடக்குது ஒரு நாள் அந்த கணவனுக்கு தோணுது இன்னைக்கு சண்டை போட்டா இந்த வார்த்தையை சொன்னா இவள சும்மா கூடாது இவ்ளோ வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் இல்ல நாம வீட்டை விட்டு சொல்லாம வெளியில போகணும் இந்த சிந்தனை ஏன் வரணும் காலே விபரீத புத்தி நமக்கு சரியில்லைன்னா நம்ம எண்ணங்களும் சரியா இல்லை இதனால தான் எப்பவுமே நடக்கிற சண்டையில கூட ஒரு நாள் அந்த பிரிவு என்பது ஏற்பட்டு விவாகரத்து வரைக்கும் அதை தூக்கிட்டு போகுது இதை நீங்க அலர்ட்டா புரிஞ்சுக்கணும் கான்சியஸா அவேர் அவேர் உங்களுக்கு இந்த அவேர்னஸ் வந்து இருக்கணும் நீங்கள் வந்து ஆ இதை மாதிரி நமக்கு நேரம் சரியில்லை இந்த நேரத்தில் எவ்வளோ கோவம் வந்தாலும் உங்களுக்கு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு நேரம் வெளியில் வீட்டை விட்டு போயிட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் சத்தமில்லாமல் வந்து படுத்துக்கிறது நல்லது ஏன்னா ஏதாவது வாக்குவாதம் பண்ணால் அது அப்படியே பெருசாகிட்டே போகும் சின்ன விஷயங்கள் தான் இன்றைய அளவில் குடும்பங்களை பிரிக்கிறது பெரிய விஷயங்கள் அதை பற்றி யாரும் கண்டுக்கிறது இல்லை சின்ன விஷயம் பெரிய விஷயங்கள் தான் என்ன குழந்தையுடைய எதிர்காலம் நம்ம பெற்ற குழந்தைங்க அதை பற்றின யாரும் கவலை இல்லை நம்மளோட ஈகோ நம்மளை இப்படி சொல்லலாமா என்ன இப்படி பேசலாமா இதுதான் முக்கியமாக இருக்கு இதை தவிர்த்து இந்த மாதிரி கஷ்ட காலகட்டங்களில் ஸ்ட்ராங்காகவும் பொறுமையாகவும் இருப்பது அவசியம் முக்கியமான ஒரு வேண்டுகோள் சிம்மராசி என்பர்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் அடுத்த ஆண்டு ஃபர்ஸ்ட் அஞ்சு மாதம் அடுத்தது ஜூன் ரெண்டுலேருந்து ஒரு ஆறு ஏழு மாதம் இதில் வந்து எல்லா பொறுப்பையும் நீங்க முதல்ல ஏத்துக்க கூடாது எது ஜூன் ரெண்டுக்கு பிறகு எல்லா பொறுப்பையும் தலைமையில போட்டுக்க கூடாது அப்படி போட்டுக்கிட்டா அதுல சுமைகள் அதிகமாகி செய்ய முடியாத மாதிரியான வாக்கு காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரும் முதல் அஞ்சு மாசம் இந்த பிரச்சனை இல்லை அடுத்த ஏழு மாசம் இந்த பிரச்சனை இருக்கு